சாத்தூர் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து முன்னாள் சாத்தூர் எம்எல்ஏ வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். virudhunagar மாவட்டம் சாத்தூரில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து முன்னாள் எம்எல்ஏ வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். 2021 தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. இதில் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக முன்னாள் சபாநாயகர் க. காளிமுத்துவின் தம்பி ரவிச்சந்திரன் அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் இன்று சாத்தூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட ரவிச்சந்திரனை ஆதரித்து முன்னாள் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கோட்டை சுப்பிரமணியம், சாத்தூர் நகர செயலாளர் இளங்கோ, கிழக்கு ஒன்றிய செயலாளர் சண்முக கனி மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் திரண்டு சாத்தூர் நகர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அதற்கு முன்னதாக சாத்தூரில் உள்ள தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பு மெயின் ரோட்டில் சாலை வழியாக நடந்து வந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட பால் பேருந்து நிலையம் முன்பாக உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தங்களது பிரச்சாரத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் சாத்தூர் வேட்பாளர் ரவிச்சந்திரனுக்கு ஆதரவாக சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
ஏய், என்ன இன்னும் கூட்டம் வருது, எடுத்துடா சாமி. அங்க வருவாரு.
வீடியோ தானே உங்களுக்கு?
வீடியோ தான் நமக்கு. டாக்டர் புரட்சி தலைவி அம்மா, டாக்டர் புரட்சி தலைவி அம்மா, டாக்டர் புரட்சி தலைவி அம்மா. வெற்றி நடைபோடும் தமிழக அம்மா, அம்மா உணவு தந்த தங்க தாரகை அம்மா, அம்மா உணவு தந்த தங்க தாரகை அம்மா, காளிக்கு தங்கம் தந்த அம்மா, காளிக்கு தங்கம் தந்த அம்மா, காளிக்கு தங்கம் தந்த அம்மா, டாக்டர் புரட்சி தலைவி அம்மா. வெற்றி நடைபோடும் தமிழகம், வெற்றி நடைபோடும் தமிழகம்.